கனடாவின் பிரதமர் மார்க் கார்னி அமெரிக்காவுக்கு ஒரு நேரடியான எச்சரிக்கை விடுப்பது மாதிரி ஒரு உரையை நிகழ்த்தியிருந்தார். அமெரிக்கா இல்லாமல் கூட உலகம் முன்னேற முடியும் என்றும் அந்த உரையில் அவர் ஒரு கருத்தை தெரிவித்ததாக அரசியல் அவதானிகள் தெரிவித்திருக்கின்றனர். மார்க் கார்னி கூறியிருப்பதாவது, உலக பொருளாதாரத்தின் மையப்புள்ளி மெதுமெதுவாக அமெரிக்காவில் இருந்து விலகிக் கொண்டே இருக்கின்றது.
நிச்சயமாக இது முதலாவது தடவையாக அமெரிக்கா புறக்கணித்த ஒரு G twenty மகாநாட்டில் இவ்வாறான முடிவுகள் எட்டப்பட்டதும் அல்லது அமெரிக்கா விரும்பாத முடிவுகள் எட்டப்பட்டதுமான நடவடிக்கை என்பது நிச்சயமாக உலக போக்கு என்பது மாறி வருகின்றது, அல்லது அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையேயான கசப்புணர்வு கூட மாறி வருகின்றது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதேவேளை கனடா கூட தன்னை எவ்வாறு ஒரு ஆழ்நிலை பொருளாதாரத்திற்கு அல்லது சார்பு இல்லாத பொருளாதாரத்திற்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம் என்பதில் மிகவும் கவனமாகவும் ஆணித்தரமாகவும் செயற்படுகின்றது என்பதை மாகாணி அவர்களின் உரையில் இரண்டு மூன்று இடங்களில் கவனிக்கக்கூடியதாக இருந்த விடயங்கள் இந்தியா, சீனா, கனடா இந்த மூன்றும் ஒரு பொருளாதார முக்கிய புள்ளிகள் என்பதை சுட்டிக்காட்டுகின்றபடியால் இந்தியாவுடனான மிக நெருக்கமான உறவு என்பது அமையப் போகின்றது என்பதிலும் சீனாவுடனான நெருக்கமான உறவு அமையப் போகுது என்பதிலும் எந்தவித சந்தேகமும் இல்லை. சந்தைகள் என்பன திறக்கப்படுகின்ற பொழுது பொருட்களின் விலைகள் என்பன நிர்ணயிக்கின்ற சக்தியாக நாங்களே மாறுவோம். இப்பொழுது அவ்வாறல்ல. அமெரிக்கா தீர்மானிக்கின்ற விலைக்குத்தான் அமெரிக்கா எண்ணெயை எடுத்துக் கொண்டிருக்கின்றது என்றால் ஒரே ஒரு கொள்முதல் ஆளிதான் கனடாவுக்கு இருக்கின்றார், அது அமெரிக்கா. வேறு எந்த நாடுமே இல்லை எண்ணெயை எடுத்தால். அதே போல இயற்கை வளங்கள் இருக்கிறது, நேச்சுரல் கேஸ் இருக்கின்றது, கனிமங்கள் இருக்கின்றன, மேலும் மர இத்தியாதிகள் பல பொருட்கள் இருக்கின்றன. எனவே இது ஒரு வரவேற்கக்கூடிய அல்லது காலத்தின் மாற்றம். காலம் இப்படித்தான் மாறிக்கொண்டு வருகிறது. எங்களுக்கு இது புதினமாக இருந்தாலும் நீங்கள் உலக உலகை அந்த உலக இந்த ஒழுக்கை எடுத்து பார்த்தீர்களானால் இவ்வாறான மாற்றங்கள் என்பன காலத்திற்கு காலம் இடம்பெற்றுக் கொண்டே வருகின்றது. அமெரிக்கா தான் இதற்குரிய வழியை திறந்து விட்டது. அமெரிக்கா தான் சுங்க வரி என்கின்ற வரியில் வரிகளை சுமத்தி தனது படுபாதாள கடனில் இருந்து வெளியேறுவதற்கான ஏழு எட்டு ட்ரில்லியன் டாலர் கடனில் இருந்து வெளியேறுவதற்கான முயற்சியாக மேற்கொண்டது. அதே உலக மாற்றத்திற்கு வழிவகுத்தது என்றால் அமெரிக்காவுக்கு தெரிந்து விட்டது தற்போதைய உலக போக்கு என்பதும் அல்லது ஆயுத போக்குகள் என்பனவும் தங்களை தொடர்ச்சியாக இவ்வாறான நிலையில் வைத்திருக்க முடியாது. உலகின் நிலைமை என்பது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மற்றதும் அந்த ட்ரோன் வார்ஃபேர் எனப்படுகின்ற ஆளில்லா கலங்களின் போர்க்களமாக மாறிவிட்டது. தரை, கடல், ஆகாயம் மூன்றிலும் ஆளில்லா கலங்கள் அதிஉச்ச வேகத்தில் இப்பொழுது போர்களை புரிகின்றன. எனவே தங்களுடைய தேவை இல்லை என்பதை கூட அது புரிந்துவிட்டது. எனவே இது காலத்தின் மாறுதலாக எடுப்போம்.
நேரம் காலை எட்டு மணி பதினெட்டு நிமிடம். புத்தம்புது காலை நிகழ்ச்சியுடன் காலை பொழுது நேயர்களும் இணைந்திருக்கின்றீர்கள். தென்னாப்பிரிக்காவின் ஜோனஸ்பேக்கில் நடைபெற்ற G twenty உச்சி மாநாட்டில் கனடாவின் பிரதமர் மார்க் கார்னி அமெரிக்காவுக்கு ஒரு நேரடியான எச்சரிக்கை விடுப்பது மாதிரி ஒரு உரையை நிகழ்த்தியிருந்தார். அமெரிக்கா இல்லாமல் கூட உலகம் முன்னேற முடியும் என்றும் அந்த உரையில் அவர் ஒரு கருத்தை தெரிவித்ததாக அரசியல் அவதானிகள் தெரிவித்திருக்கின்றனர். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த மகாநாட்டில் பங்கேற்காத நிலையிலும் உலக மக்கள் தொகையின் மூன்றில் நான்கு பங்கு உள்ள நாடுகள் இந்த மகாநாட்டில் கலந்து கொண்டு இந்த உச்சி மாநாட்டை நடத்தி முடித்திருக்கின்றன. இதை பற்றி மார்க் கார்னி கூறியிருப்பதாவது, உலக பொருளாதாரத்தின் மையப்பள்ளி மையப்புள்ளி மெதுமெதுவாக அமெரிக்காவில் இருந்து விலகிக் கொண்டே இருக்கின்றது, புதிய கூட்டணிகள் உருவாக்கி கொண்டு வருகின்றன என்று ஒரு கனடாவை தலைமைத்துவத்தை, கனடா இது இந்த பொருளாதார சிக்கல்களுக்கு ஒரு தலைமைத்துவத்தை வகிக்கும் என்ற தொனியில் இவருடைய பேச்சு நேற்றைய தினம் அமைந்திருக்கின்றது. இதை பற்றிய இதை பற்றிய பிரதிபலிப்புகள், இதை எப்படியான இந்த உரையை மற்ற நாடுகள் விளங்கிக் கொள்ளப் போகின்றன, இந்த பிரதமரின் மார்க் கார்னியின் உரை எப்படியான தாக்கங்களை உலக பொருளாதாரத்தில் ஏற்படுத்தப் போகிறது என்பதை பற்றி எங்களுடன் கலந்துரையாடுவதற்காக சுரேஷ் தர்மா இணைந்திருக்கிறார். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம். வணக்கம் தர்மா, வணக்கம் நேயர்களே.
சரி, நான் குறிப்பிட்டது போல இந்த மார்க் கார்னியின் உரை ஒரு காரசாரமான உரையாகத்தான் பார்க்கப்பட்டது. ஒரு தலைமைத்துவத்தை பிரதிநிதித்துவப்பட்டது. அதாவது அமெரிக்கா இல்லாமல் இந்த உலக நாடுகள் பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும், விருப்பமென்றால் வந்து இணையுங்கள் என்ற ஒரு தோணியில் இந்த உரை உரை போய் உரை இருந்தது. அதாவது எல்லா நாடுகளுமே ஒன்றுபட்டால் அமெரிக்கா என்ன செய்வது முடியாத நிலைக்கு தள்ளப்படும் என்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையின் கூடிய ஒரு உரையாகத்தான் இருந்தது. இந்த உரையை பார்க்கின்ற பொழுது அமெரிக்கா இல்லாமல் உலகம் முன்னேற முடியும் என்ற ஒரு கூற்று உலக சக்தி சமநிலை வரலாற்றில் ஒரு முக்கிய திருப்புமுனையாக பார்க்கப்படுகின்றதா? இந்த ஆண்டு இந்த G twenty மாநாடு அமெரிக்கா புறக்கணித்த போதும் உலக மக்கள் தொகையின் பெரும் பங்கை பிரதிநிதித்துவம் செய்கின்ற நாடுகள் கலந்து கொண்ட கலந்து கொண்டே இருக்கின்றன. இந்த மகாநாட்டின் தாக்கம், இந்த மகாநாட்டின் முடிவுகள், இதன் பிரதிபலிப்புகள், இதை அமெரிக்கா எப்படி எடுத்துக்கொள்ளும் என்பதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நிச்சயமாக இது முதலாவது தடவையாக அமெரிக்கா புறக்கணித்த ஒரு G twenty மகாநாட்டில் இவ்வாறான முடிவுகள் எட்டப்பட்டதும் அல்லது அமெரிக்கா விரும்பாத முடிவுகள் எட்டப்பட்டதுமான நடவடிக்கை என்பது நிச்சயமாக உலக போக்கு என்பது மாறி வருகின்றது அல்லது அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையேயான கசப்புணர்வு கூட மாறி வருகின்றது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இங்கே ஜேடி வேன்ஸ் இந்த கனடாவின் இவ்வாறான காத்திரமான பங்களிப்புகளுக்கு பின்னர் தனது எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவிட்ட பதிவில் கனேடியர்களின் போக்கு குறித்த ஒரு ஒரு கண்டனத்தையோ அல்லது ஒரு ஒரு சினத்தையோ வெளியிட்டிருந்ததையும் கவனிக்கக்கூடியதாக இருந்தது. நிச்சயமாக அமெரிக்கா என்பது உலக ஒழுக்கின் முதலாய நாயகன் என்ற போக்கிலிருந்து மாறிவிட்டது என்பதை ஏற்ற இரண்டு முதல் தலைவர்களாக மார்க் கார்னி அவர்களும் அதே நேரம் சிங்கப்பூரின் பிரதமர் அவர்களும் இருக்கின்றார்கள். இந்த இருவருமே மிகவும் ஆழமான அறிவு கொண்டவர்களாகவும் அல்லது காலத்திற்கு ஏற்ப தலைவர்களாகவும் இருப்பதை இன்று உலகம் கண்டு கொண்டுள்ளது. நீங்கள் குறிப்பாக இந்த மாக்காணியின் பேச்சு குறித்த பதிவுகளின் கீழ் உள்ள பதிவுகளை பார்த்தீர்களானால், கருத்தூட்டங்களை பார்த்தீர்களானால் மக்கள் சிலாகிக்கின்றார்கள், வரவேற்கின்றார்கள், இப்படியான ஒரு மாற்றம் தேவை என்பதை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அதைவிட இந்த அமெரிக்காவின் தன் ஆதிக்க போக்கு என்பது சற்றே குறைய வேண்டிய தேவை அல்லது தான் விரும்பிய பாதையில் சகல நாடுகளும் செல்ல வேண்டும் என்கின்ற தன்மையிலான மாறுதல்கள் போன்றவை எல்லாம் ஏற்பட்டிருக்கின்றன என்பது உண்மை. இதேவேளை கனடா கூட தன்னை எவ்வாறு ஒரு ஆழ்நிலை பொருளாதாரத்திற்கு அல்லது சார்பு இல்லாத பொருளாதாரத்திற்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம் என்பதில் மிகவும் கவனமாகவும் ஆணித்தரமாகவும் செயற்படுகின்றது என்பதை மாக்காணி அவர்களின் உரையில் இரண்டு மூன்று இடங்களில் கவனிக்கக்கூடியதாக இருந்த விடயங்கள் இந்தியா, சீனா, கனடா இந்த மூன்றும் ஒரு பொருளாதார முக்கிய புள்ளிகள் என்பதை சுட்டிக்காட்டுகின்றபடியால் இந்தியாவுடனான மிக நெருக்கமான உறவு என்பது அமையப் போகின்றது என்பதிலும் சீனாவுடனான நெருக்கமான உறவு அமையப் போகிறது என்பதிலும் எந்தவித சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக இது ஒரு எதிர்பார்க்கப்படாத உரை என்றுதான் கூறலாம்.
பொதுவாகவே இந்த கனடா பாரம்பரியமாக அமெரிக்காவை மிக நெருங்கிய பொருளாதார மற்றும் மூலாதார கூட்டல் கூட்டாளியாக கொண்டு இருக்கிறது என்பதை நாங்கள் எல்லோருமே அறிவோம். ஆனால் இந்த காணியின் இந்த கூற்று, குறிப்பாக நாங்கள் இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளுடன் புதிய பொருளாதார பாதைகள் அமைத்து வருகின்றோம் என்ற கருத்து கனடாவின் வெளிநாட்டு கொள்கை கொள்கையில் ஒரு திசை மாற்றத்தை காட்டுகின்றதா, அல்லது இந்த மாற்றம் கனடாவுக்கு நீண்ட காலத்தில் என்ன வாய்ப்புகளையும் எந்த அபாயங்களையும், அதாவது இதன் மூலம் என்ன தீமைகளையும் கனடாவுக்கு கொண்டு வர இருக்கின்றது என்பது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, மாற்றம் என்பது குறிப்பாக நான் மன்னிக்க வேண்டும், நான் அந்த ஆப்பிரிக்கா கண்டத்தை இதில் குறிப்பிடவில்லை. ஆமாம், ஆப்பிரிக்காவுடனான பொருளாதார தொடர்புகளையும் கனடா வலுப்படுத்தி வருகின்றது என்பதில் எந்தவித ஒரு ஐயமும் இல்லை. இவ்வாறாக சகல நாடுகளுடனும் தன்னை ஒரு பொருளாதார நிலைக்குள் ஈடுபடுத்துகின்ற பொழுது அது கனடாவிற்கான பலமாக மாறும். கனடாவுக்குரிய பேச்சு நிலைமைக்காக நாளை சந்தைகளை திறக்கின்ற பொழுது அல்லது இப்பொழுது சார்பு நிலை பொருளாதாரத்தில் இருக்கின்ற பொருட்களின் விலைகள் என்பன அமெரிக்காவிற்கு சில விலைகளில் கூடுதல் விலைகளுக்கு விற்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். ஏனென்றால் சந்தைகள் என்பன திறக்கப்படுகின்ற பொழுது பொருட்களின் விலைகள் என்பன நிர்ணயிக்கின்ற சக்தியாக நாங்களே மாறுவோம். இப்பொழுது அவ்வாறல்ல, அமெரிக்கா தீர்மானிக்கின்ற விலைக்குத்தான் அமெரிக்கா எண்ணெயை எடுத்துக் கொண்டிருக்கின்றது என்றால் ஒரே ஒரு கொள்முதலாளிதான் கனடாவுக்கு இருக்கின்றார், அது அமெரிக்கா. வேறு எந்த நாடுமே இல்லை எண்ணெயை எடுத்தால். அதே போல இயற்கை வளங்கள் இருக்கிறது, நேச்சுரல் கேஸ் இருக்கின்றது, கனிமங்கள் இருக்கின்றன, மீனம், மர இத்தியாதிகள் பல பொருட்கள் இருக்கின்றன. எனவே இது ஒரு வரவேற்கக்கூடிய அல்லது காலத்தின் மாற்றம். காலம் இப்படித்தான் மாறிக்கொண்டு வருகிறது. எங்களுக்கு இது புதினமாக இருந்தாலும் நீங்கள் உலக உலகை அந்த உலக அந்த ஒழுக்கை எடுத்து பார்த்தீர்களானால் இவ்வாறான மாற்றங்கள் என்பன காலத்திற்கு காலம் இடம்பெற்றுக் கொண்டே வருகின்றன.
பொதுவாகவே நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த அமெரிக்காவின் தலையீடு அது அரசியலாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், காலந்தோறும் பல நாடுகளில் இருந்து வருகிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது அதுதான் உலகத்தின் வரலாறாகவும் இருக்கின்றது. இப்படி பார்க்கின்ற பொழுது தற்பொழுது நடைபெறுகின்ற இந்த பொருளாதார கூட்டங்களில் இந்த அமெரிக்காவை தனிமைப்படுத்தி இந்த கனடா சம்பந்தப்பட்ட நாடுகளும் ஐரோப்பிய நாடுகளும் எடுக்கின்ற தீர்மானங்களை ஒரு கட்டத்தில் இவர்கள் இவர்கள் அமுல்படுத்தி நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு நிலையில் வருகின்ற பொழுது அமெரிக்கா தனது அதிகாரத்தை பயன்படுத்தியோ அல்லது தனது பொருளாதார பலத்தையோ ஆயுத பலத்தையோ பயன்படுத்தி இந்த தீர்மானங்களை செயலிழக்கும் செயலிழக்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபடலாம் என்ற ஒரு எண்ணமும் ஒரு ஐயப்பாடும் இருக்கின்றது. இது பற்றி இப்படியான சம்பவங்கள் நடக்குமா, அல்லது இப்படியாக நடந்தால் இந்த நாடுகள் அதை எதிர்கொள்ளுகின்ற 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 மாதிரியான தயார் நிலையில் இருக்கின்றன இருக்கின்றனவா என்பது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இந்த விடயத்தில் எவ்வாறு நாங்கள் இதனை குறிப்பிடலாம் என்றால், அமெரிக்கா தான் இதற்குரிய வழியை திறந்து விட்டது. அமெரிக்கா தான் சுங்க வரி என்கின்ற வரியில் வரிகளை சுமத்தி தனது படுபாதாள கடனில் இருந்து வெளியேறுவதற்கான ஏழு எட்டு ட்ரில்லியன் டாலர் கடலில் இருந்து வெளியேறுவதற்கான முயற்சியாக மேற்கொண்டது. அதே உலக மாற்றத்திற்கு வழிவகுத்தது என்றால் அமெரிக்காவுக்கு தெரிந்துவிட்டது தற்போதைய உலக போக்கு என்பதும் அல்லது ஆயுத போக்குகள் என்பனவும் தங்களை தொடர்ச்சியாக இவ்வாறான நிலையில் வைத்திருக்க முடியாது. உலகின் நிலைமை என்பது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மற்றதும் அந்த ட்ரோன் வார்ஃபேர் எனப்படுகின்ற ஆளில்லா கலங்களின் போர்க்களமாக மாறிவிட்டது. தரை, கடல், ஆகாயம் மூன்றிலும் ஆளில்லா கலங்கள் அதிஉச்ச வேகத்தில் இப்பொழுது போர்களை புரிகின்றன. எனவே தங்களுடைய தேவை இல்லை என்பதை கூட அது புரிந்துவிட்டது. எனவே இது காலத்தின் மாறுதலாக எடுப்போம்.
நாடுகள் இருக்கின்ற பொழுது ஒரு நாட்டு தன்னுடைய பொருளாதார வளர்ச்சியை கண்டுகொள்ளாத இருந்த நிலையில் தற்பொழுது ஒவ்வொரு நாடும் தன்னிடம் இருக்கின்ற பொருளாதார வளர்ச்சி ஏதோ ஒரு கண்டு கொண்டு இருக்கின்றது. இப்படி பார்க்கின்ற பொழுது இந்த அமெரிக்காவின் தடைகள், பொருளாதார சுங்க சுங்க வர்த்தக வரிகளா, எல்லா பொருளாதார தடைகள் இருக்கு தடைகள் எல்லாம் ஒவ்வொரு நாட்டின் பொருளாதாரத்தையும் வளர்த்து கொண்டுதான் வருகின்றது. அதற்கு கனடாவும் விதிவிலக்கல்ல. இந்த மாற்றம் ஒரு ஒரு முன்னுதாரணமாக எல்லா நாடுகளுக்கும் இருக்கட்டும். பொருளாதார வளர்ச்சி ஒவ்வொரு நாடுகளும் தங்களுடைய நாட்டு வளங்களில் இருந்து பெற்றுக் கொள்கின்ற வளர்ச்சியாக மாறட்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமாகவும் இருக்கிறது. நன்றி சுரேஷ், இந்த வேளையில் இணைந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு. பிறிதொரு பொழுதில் பிறிதொரு விடயம் சம்பந்தமாக உங்களுடன் உரையாடலாம். நன்றி சுரேஷ்.
நன்றி தர்மா, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.